எங்கே வீடியோ எடுக்கலான்ட்டு பார்த்தா மழை வந்து புது வருஷத்தை எல்லாமே மொத்தமாக வந்து கெடுத்துட்டு அப்படியே. அதால் வீடியோவே எடுக்கலாம் போயிட்டு எங்களால். என்ன இருக்கு கிடார ஆறாம் கூட நீ அதால் போனா ஆ ம் இந்த சூற மரம்லாம் மாந்தி போயிட்டு சூரப்பழம் எல்லாம். இது நம்ம ஏரியா விட்டு நம்மளோட ஊருக்குள்ள சொல்கிறோம் ப்ரோ. நம்மளோட ஏரியாண்டா நம்மளோட ஊர். கோவாப்பழத்தை இன்றைக்கு தான் ஞாபகம் வந்து கோவாப்பழம் எனக்கு. யார் யாருக்கெல்லாம் கோவாப்பழம் சாப்பிட்ருக்கீங்க இந்த கீழே? இப்போ நான் 2K கிட்ஸ்லாம் கோவாப்பழமா என்னன்ட்டு கேட்குங்க ரெண்டு. அப்படின்னா மரம் இருந்ததாண்டு கேட்குங்க. அதெல்லாம் பழமெல்லாம் வேறு லெவல் டேஸ்ட். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்கலாம். இப்போ நம்ம எங்கே வந்தால் சொறிக்கல்முனையில் நிற்கும். நாங்கள் வந்து சொறிக்கல்முனை நிற்கும். அது சரியான வெயில் வந்து பார்த்திங்கன்னா நேரம் அடிக்கிறதால தான் இன்டர்வியூ வீடியோ கூடுதலாக கதைக்கலாம் கிடக்கு. நம்ம அங்கே போய் எல்லாம் அப்டேட் பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போகணும் பார்த்தீங்கன்னா Sammanthurai பக்கம் போக போகிறோம். அங்கே போகிற நிறைய ஊர்கள் இருக்குது, உங்களுக்கு அதையும் அப்டேட் பண்ணுறேன். இங்கேருந்து Sammanthurai கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர், அம்பலாந்துறை போகிறோம்டா 21 கிலோமீட்டர். இப்போ நம்ம இடது பக்கம் தான் திரும்பணும். வாங்க இங்கே இருங்க. மண்டூர் இங்கேருந்து 9 கிலோமீட்டர் நடந்து. சூரிய பகவான் தான் பிரச்சனை. என்னேண்டா மாமா நம்மளை போக சொல்லி மாமா நம்மளை போட பார்த்தேன். ரெண்டு பக்கம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா விதைச்சிருக்காங்க, நல்லபடியாக இருக்குது, பிரச்சனை இல்லை. இங்கே பக்கம் பெருசாக வெள்ளங்கள் வரலை, காப்பாற்றிட்டாங்க ஓரளவு வெள்ளாமை இதெல்லாம். இப்போ நம்ம எங்கே நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சொறிக்கல்முனைக்கு வந்துட்டோம். தானே இந்த ஊரை பார்த்தீங்கன்னா சொறிக்கல்முனை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா சொறிக்கல்முனை. இந்த போட்டில் தெரியும் பாருங்க, காட்டுறேன், தெரியுதா போட் அப்படியே? ஓகே, இப்போ இங்கேருந்து நம்ம Sammanthurai அப்படி நிறைய பக்கத்தில் இருக்க கிராமங்கள்லாம் போயிட்டு பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இங்கெல்லாம் அந்த வீடியோவில் அடுத்து இப்போ எப்படி இருக்குன்ற ஒருக்கா பார்ப்போன்ட்டு வந்தோம். இங்கெல்லாம் ஒரு வேலையாக Kalmunai போகிற வேலை ஒன்று இருந்தார். சரி, அப்படி நம்ம 2-3 வீடியோ எடுத்து போடுவோம். இதுதான் இப்போ நாங்கள் வீடியோ எடுக்க தோணின காரணம். ஏன்டா புது வருஷத்துலேயே இதுதான் இப்போ ரெண்டாவது வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கே வீடியோ எடுக்கலான்ட்டு பார்த்தா மழை வந்து புது வருஷத்தை எல்லாமே மொத்தமாக வந்து கெடுத்துட்டு அப்படியே. அதால் வீடியோவே எடுக்கலாம் போயிட்டு எங்களால். இது வந்து இவிடத்த சேர்ச் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சேர்ச்சும் கோயிலும் பக்கத்து பக்கத்துல இருக்குது. இங்கேயும் பரவாயில்ல, ஃபுல்லாக வெள்ளாமல் தான் விதைச்சிருக்காங்க. ஃபுல்லாக பார்க்க போனால் எல்லா இடமும் வெள்ளாமல் விதைச்சிருக்கு ஃபுல்லாக. டேய், சூரியனை பார்த்தீங்கன்னா கடும் மோசமாக இருக்கார் இன்றைக்கு. என்ன கோவத்தில் அக்னி நினச்சா அக்னி பகவான் இன்றைக்கு கடும் உச்சத்தில் நிற்காரு.
பாருங்க. ஆனால் இங்கே வீடெல்லாம் இங்கேயும் கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் வீடு இல்லை. என்ன இது இடத்த கொஞ்சம் பக்க பக்கத்தில் இருக்கானா நம்மளோட ஊர் மாதிரி இல்லை, கொஞ்சம் பக்கத்து பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி தள்ளி தான். ஒரு சைட் ஃபுல்லாக வயல் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சைட் ஃபுல்லாக வீடுகள். இனி அங்கால என்ன மாதிரி இருக்குன்ற உங்களுக்கு போகும்போதே நான் அப்டேட் பண்ணுறேன் எல்லாத்தையுமே. எனக்கு அந்த கதைச்சுக்குள்ளே இல்லாமல் கடை ஒரு பக்கம் சுளுக்கிட்டு கழுத்து ஒரு பக்கம், அதான் பெரிய பிரச்சனை. இங்கே கடுமை தண்ணி ஓடி தான் இருக்குது போல். இங்கே சாப்பாடு கிடையாது, எங்கேயாச்சும் பார்த்து நிப்பாடு தண்ணி போத்தல் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நண்பர் ஒரு ஆள் கீழே கமெண்ட் பண்ணியிருந்தார், ப்ரோ நீங்கள் போகிற இடங்களை எங்கள் அந்த பட்ஜெட் எவ்வளோ முடியுதுன்னு சொல்லுவாண்டு. கண்டிப்பாக நாங்கள் அன்று போன இடம் பார்த்தீங்கன்னா எங்கே போனோம், எழுப்பட்டிச்சேனே அதுக்கெல்லாம் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஒரு 1500 ரூபாய்க்கு அடிச்சிருந்தோம் நாங்கள். அது நான் அந்த டீட்டெயில்ஸ் அவர் வீடியோவில் சொல்கிறேன்னு சொன்னேன், அதுக்காக சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்க்குறாங்களுக்கு தெரியும். அந்த எழுப்பட்டிச்சேனை போன இடத்துல 4-5 வீடியோ எடுத்துப்போம். பெட்ரோல் ஒரு 1500 ரூபாய்க்கு அடிச்சிருந்துருப்போம். கச்சான் ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கினோமாக்க நாங்கள். அடுத்தது ஒரு 500 ஒரு 2500 ரூபா செலவாயிருக்கும் நினைக்க மண்டே எங்களுக்கு. 2500 ரூபாய்க்கு வேர்த்துன்னு கேட்டிங்கன்னா உண்மையாகவே ஒரு வேர்த்தான ட்ரிப் தான் அது, சும்மா இல்லை. கிட்டத்தட்ட நீங்கள் யோசிச்சு பாருங்கள், களுவாஞ்சிக்குடியிலேருந்து புளிப்பாஞ்சு கல் வரைக்கும், புளிப்பாஞ்சு
ஒரு பக்கம் வார பக்கம் வலது பக்கம் தள்ள மட்டும்
உருக்கலையா ப்ரோ? அப்போ களுவாஞ்சிக்குடியிலேருந்து புளிப்பாஞ்ச கல் மட்டும் நாங்கள் போனாங்க. அப்போ எங்களுக்கு அது அதான் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. நிறைய இடங்களை தெரியாத இடங்களை அப்படியே சுற்றி பார்த்தோம் நாங்கள். அப்படியே எங்கே போகிற வலது பக்கம் ரோட்டு வருது,
எங்கே வலது பக்கம் இது இடது பக்கம் மட்டும் வெயில் முன்னுக்கு அடிக்கும்.
ரோட்டை உள்ளுக்கு ஊருக்குள்ளே ஒரு ரோட்டே காலனி ப்ரோ. அதான் நானும் பார்த்து வரேன்.
இன்னொன்று வருது.
அவர் வாராரு, அவர் கையை கையை போட்டணும் ப்ரோ, நம்மளை போட்டு விட்டுவாரு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சொறிக்கல்முனை ஊருக்குள்ள.
நான் இந்த கமரா பார்க்க உண்மையாக தானே பார்க்க, அது நேரில் பார்க்கறது கொஞ்சம் நல்லா இருக்குது
ஏன் கேமராக்குள்ளையா?
பளிச்சுன்னு என்ன ஒரு
ஐயா இங்கெல்லாம் என்னென்ன ஊர் இருக்கு?
இது வந்து ஓ
இது சொறிக்கல்முனை. அங்கால என்ன ஊர் இருக்கு?
அங்கே அது அப்படியே போனால் அதாவது உள்ளே போனால் அங்கிட்ட ஆறாங்குழனி.
கிடார
ஆறாம்
ஆறாங்குழனி.
ஆறாங்குளம். நீ அதால் போனா?
ஓ அது இதால் போய் கிரி உள்ள ரோட்டு ஒன்று இருக்கும்.
ஆ ம்
அந்த ரோட்டால் அப்படியே நடுப்புற போனாங்கன்னா அது ஆறாங்குழனி.
அங்கால
அங்கிட்டெல்லாம் ஆக்கள் அங்கே தள்ளி போனால் முஸ்லீம் ஆக்கள்.
அங்கால முஸ்லீம் ஆகல என்ன? Right right okay. இங்கெல்லாம் வேறு என்ன ஊர் ஐயா? இங்கெல்லாம் பக்கம் வேறு ஊர்கள் இல்லையா?
இல்லை வேறு ஊர் இல்லை.
வேறு ஊர் இல்லை. அப்படி நெடுக போனால் வலது பக்கம் இருக்கிற ஒன்று
இதால் கிருக்கணும். ஓ கிரி அப்படியே உள் உள் ரோட்டை பிடிச்சி போனாங்கடா. இப்போ முக்கியமாக நீங்கள் அதுக்கு போகிறீங்களா இல்லை?
இல்லை, நாங்கள் சும்மா வந்து நாங்கள் அப்படியே.
அப்போ
நல்ல வேறு ஊர்கள் இருக்குது, நல்ல ஊர்கள் இருக்கா வீடியோ எடுக்கிற மாதிரி? இப்படி நல்ல ஊர்கள் கொல்லணி சைட் பக்கம் அப்படி ஆறாம் அப்படி அதில் விட்டா கிரிக்கி விட்டா என்ன?
அப்படி நெஞ்சால போங்க. இல்லை இது நீட்டுக்கு இப்போ நாங்கள் பயணஞ்சவங்களை நிவே பேடி அது இது அங்கே எல்லாம் நிறைய கிராமம் தமிழாக்கள் தான் கூட.
ஆ ரைட்டா, அங்கே வரண்ணே தமிழாகல இங்கே ஃபுல்லாக முஸ்லீம் ஆக்கள் இருக்காங்கண்ணே.
முஸ்லீமாக்கள்.
ம் சரியா வாரம் நில்லுங்கண்ணா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கதைச்சது விளங்கினா தெரில. இங்கே அவங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆறாங்குழனி போகலாம். இதால் வலது பக்கம் திரும்பினா ஆறாங்குழனின்றது நான் நினைக்கிறேன் அந்த அம்பாறை போகிற ரோடு நினைக்கிறேன் ப்ரோ.
இல்லை, ஆறாம் அங்கே ஊர் இருக்கிற ரெண்டாம் குழந்தை மூணாம் குழந்தை எல்லாம் அன்னைக்கு காட்டம் போய்க்கிறான். போமா ஏய் ஃபைனலாக எடுத்தாங்களா வந்து
படத்தை நிறுத்திட்டே போகலாம் அடுத்த. இப்போ நம்ம ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று இதுக்கால போகணும், இல்லை இதுக்கு.
ஒரு ஆப்ஷன் இருக்கு ப்ரோ.
ஆ
ரெண்டு மட்டும் சொல்லப்படா, ஒன்று படத்தை பாயப்படுத்த குந்திட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம Kalmunai வேலைக்கு போகிற வேலை இருக்கிறபடியே நம்ம இதுக்கால போகணுண்ணே. இப்போ என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு Kalmunai க்கு போகிற வேலையும் இருக்குது. இப்போ நாங்கள் அதுக்கான தான் முக்கியம் வந்த காரணமே. ஸோ நம்ம இதுக்காலேயே போவோம். மரம்லாம் மாந்தி போயிட்டு சூரப்பழம் எல்லாம்.
அப்போ இது நம்ம ஏரியா இல்லையா ப்ரோ?
இது நம்ம ஏரியா விட்டு நம்மளோட ஊருக்குள்ளே சொல்கிறோம் ப்ரோ. நம்மளோட ஏரியாண்டா நம்மளோட ஊர். அங்கெல்லாம் எல்லாம் மாந்தி போயிட்டு முன்னாடி கிடந்தானே அப்படியே இப்போ எல்லாம் மாந்திட்டு
பிரேக் பண்ணி
எல்லாத்தையும் வட்டி தரிச்சு எடுத்துட்டாங்க. கோவாப்பழத்தை இன்றைக்கு தான் ஞாபகம் வந்து கோவாப்பழம் எனக்கு. யார் யாருக்கெல்லாம் கோவாப்பழம் சாப்பிட்ருக்கீங்க இந்த கீழே? இப்போ நான் 2K கிட்ஸ்லாம் கோவாப்பழமா என்னன்ட்டு கேட்குங்க. அப்படின்னா மரம் இருந்ததாண்டு கேட்குங்க. அதெல்லாம் பழமெல்லாம் வேறு லெவல் டேஸ்ட். அதெல்லாம் இப்போ என்னன்றே தெரியாம போயிட்டு எல்லாருக்கும். நாங்கள் இப்போ சொறிக்கல் முனைக்கெல்லாம் இருக்கோம். இன்னும் சொறிக்கல் போகல. நாங்கள் பின்னுக்கு அப்படியே வயலோரமாக வந்தோம். நாங்கள் அப்படியே
அங்கே ரெண்டு பேரும் காணி வந்து எட்டி பார்த்து வரோம்.
இந்த இதுக்கால போகலாம் தானே ப்ரோ?
இதுக்கு எங்கே ப்ரோ போகுது?
சாவுடுக்கு போகுது என்ன இப்படி போனால் சாவுடு. ஆள் இல்லாத இடத்துல என்ன தெரியும் பெல் அடிக்கும்.
மெயினுக்கு
ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெயினுக்கு வந்து ஏறிட்டோம். மெயினுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ நம்ம ஒரு நாள் நம்ம அண்ணனாக்களோட சாப்பிட போனோமே ப்ரோ, அந்த அதுக்குள்ளே வயலுக்குள்ளே இருந்தெல்லாம் வீடியோ எடுத்தோமே, அது எந்த இடம்? அது
அது என்ன
வடியான இடம்லாம் இருந்தில்ல இடத்த போகும்போது நம்ம அந்த இடத்தெல்லாம் மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல இடங்கள் இருந்ததுக்குள்ளே அது எங்கெங்கே இருக்குன்னு தேடி தான் கண்டுபிடிக்கணும். நீ ஒவ்வொரு இடங்களும் ஒவ்வொரு வித்தியாசத்தில் இருக்குது. இது என்ன ரெண்டு ரோடு வருதா ப்ரோ? இல்லை ஒரு ரோடு இந்த இங்கே வேறு ரோட்டுக்கு வந்து கொண்டோம் நம்ம.
அதான் ரோட்டு.
இல்லை இல்லை காரதியோட வர ரோடு வரல. இது இது அது காரதியோட வர ரோடு இல்லை, இது இது அடுத்த ரோட்டு.
அப்ப அது ரோட்டா அது
நான் ஓ இது நான் சொன்னேன், இது காரதியோட வர ரோடு இல்லை, இது வேறு ரோட்டு வந்து ஏறிக்கேன் ப்ரோ. இதை தான் சொன்ன பாலம் நம்ம அண்ணனாக்களோட சாப்பிட வந்தோம். ஓ இந்த ஏரியா தான் ரைட். காரதியோட வர ரோட்டு அந்த இருக்குது, அந்த ரோட்டு.
ரோடு
ம் இவிடத்த வச்சா ஃபோட்டோ அந்த இடத்த தான் கேட்டேன் நான். இவிடத்த குளிக்காங்க, நான் இடத்த குளிக்கலாம் போல இடத்த அப்படியே. இங்கே ஃப்ரெண்ட்ஸ் இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஆட்கள் குளிக்கிறதும் உடுப்பு கழுவுற மாதிரி இருக்காங்க. பரவாயில்ல, இன்னும் அதை கடைபிடிக்காங்க, சந்தோஷம்தான். இப்போ நம்மளோட ஆற்றுக்காங்காலே எல்லாம் மாந்து போயிட்டு குளனி பக்கமே அதெல்லாம் இப்போ யூஸ் பண்ணுறதில்ல, புல்லெல்லாம் பிடிச்சி கிடக்கு. இதுவாச்சும் கிடக்குது என்று சந்தோஷப்படுவோம். இங்கே பாருங்க, இங்கெல்லாம் இந்த முறை வெள்ளம் விதைக்கலையா இல்லை இதாகிட்டாடா தண்ணி நின்று செத்து போயிட்டோ?
இல்லை.
இல்லை தண்ணி நின்று செத்து போயிட்டோ? போன முறை இதே மழை டைமில் தானே வந்து நம்ம விதைச்சிருந்தவங்கண்ணே.
ம்
போன முறை போய் டைம்ல வந்தோம் விதைச்சிருந்தாங்க வடிவா.
ம் போன 10 மாதம் வந்து நம்ம
இந்த முறை வெள்ளம் சரிதானடா, கணக்கு சரிதானே? எல்லாம் இவ்வளோ அறுவடை பண்ண மாதிரி தெரியும்.
விதை வட்டிக்கிற அங்கால விதை வட்டிக்கு
இங்கெல்லாம் பக்கம் விதைக்கிறேன்.
இது தண்ணி அடிச்சுட்டு போய்க்கிறேன்.
அதான் தண்ணி வந்து அடிச்சிட்டு போயிருக்கணும். ஏன்டா அவ்வளோ அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த முறை வந்து என் காணல இதில். நான் அப்படியே ஒரு ஏமிங் பண்ணி தான் வந்தேன். நான் இந்த ரோட்டால் வந்து ஒரு வீடியோ எடுக்கணுன்ட்டு. அப்படி இருந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இது வீணாக போயிட்டு. பரவாயில்ல, நமக்கும் Sammanthurai க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம Sammanthurai ஊருக்குள்ளே போயிடுவோம். அப்படியே Sammanthurai போயிட்டு ஓ
இந்த ஒரு பைக் போகுது அந்த ரோட்டில் போகுது.
அது எங்கடா போயிரும்? அது அங்கே போகும் போலடா. அப்படியே நம்ம திரும்பி அவடத்த போயிரு, திரும்பி Sammanthurai க்கு வர்றது கஷ்டமாக இருக்கும்.
போய் வருமா
ஓ அதாவது நம்ம ஓ அந்த ஏரியாவில் வேறு அப்படியே ஏறிட்டு வரும்.
ரொம்ப கிரிக்கெட் ரோட்டுக்கு
இங்கேருந்து அந்த சிங்கிள் ஏரியாவில் ஒரு 2-3 இடம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதை பார்க்கணும், ஒரு நாளைக்கு போகணும். கண்டிப்பாக வீடியோ எடுத்து போகிறோம். இது என்ன ஊர்? நன்றி மீண்டும் வருகையா? ஊர்ற பேரை போகணும்னா நன்றி மீண்டும் வருகைன்னு போட்டிருக்காங்க. என்ன ஊர்றா? சொறிக்கல்முனைக்கு தான் எல்லாம் வச்சுக்காங்க. இதோட பார்த்தீங்கன்னா சொறிக்கல்முனை இங்கேருந்து முடியுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு வேறு வேறு ஊர் வரும். என்ன வீடியோஸ் கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்கும். அது சூரிய பகவான் நமக்கு கருணை காட்டலை. யாருங்க இப்பயும் தண்ணி ஓடிக்கொண்டா இருக்கு, இப்பயும் மழை பெய்யுது. இப்போ அன்றாபுரத்தில் குளத்துல திறந்து விட்டானுங்க ஃபுல்லாகவே.
வெள்ளாமை விதைச்சிருக்கு சரியா?
ம்
குளத்துக்கு வந்து தண்ணி திறந்துருப்பாங்க. எனி டைம் தண்ணி ஓடிக்கொண்டிருக்கும் வயலுக்கு போகிறதுக்கு.
இல்லைடா, அன்றாபுரத்தில் குளம் மட்டும் மட்டம் ஆயிட்டான் அப்படியே. அந்த ஆற்று நீ பார்த்துருப்பிய, ஆற்று வெள்ளம் உயர்ந்திருக்கு தானே. அன்றாபுரத்தில் குளம் மட்டும் உயர்ந்த தண்ணியை திறந்து விட்டுருக்காங்க. இனி அதை திறந்து விடுற நேரம் நம்மட இங்கே குளமெல்லாம் நிரம்பிச்சுன்னா சரி, பழைய மாதிரி திரும்பி நீந்த வேண்டியதான். என்ன இந்த மாதிரி குப்பையில் கொட்டுறார்கள் வந்து பார்த்தீங்கன்னா, தயவு செய்து இந்த இவனுக்கு திருட மாநகர சபையாக அவங்க திருடுறாங்க தானே, அவன்கிட்ட கொடுத்து குப்பையை கொட்டு, இங்கே ரோட்டு வழியை குப்பையை கொட்டி அந்த இடங்களை நாசமாக்கி வைக்கிறது அப்படியே. அது மட்டும் தான் பிரச்சனை, மற்றபடி எல்லாம் ஓகேங்க. இது என்ன ஏரியா? இது வீரமுனை.
வீடு ரோடு ரெண்டா பிரிவு
ரெண்டா பிரிஞ்சா ரெண்டாம் கட்டடத்தை போட்டு தூக்க வேண்டியதுதான்.
இன்னைக்கு விட்டு தான் அந்த ரோட்டு
இல்லை, அந்த ரோட்டால் போனால் நம்ம வளமையாக போகிற ரோடு தான் போகிறாது. அதில் போனால் Sammanthurai. இது எங்கே போகுதுன்னு பார்ப்போமே. நம்ம புதுசாக ஒரு 2-3 இடத்துக்கு போவேன், போகாத இடத்துக்குண்டு. என்ன போட்டில் பேரெல்லாம் போட்டுருக்காங்கன்னு பார்ப்போம். அம்பாறை 16 கிலோமீட்டர் இங்கேருந்து, Kalmunai 12 கிலோமீட்டர். இந்த ரோட்டில் இவரத்தை ரெண்டாக புரியுதுடா ப்ரோ. சரி ஓகே, நம்ம இங்கேருந்து நமக்கு போக வேண்டிய வேலையில் இருக்குது இப்போ நிறையா.
இதால வந்து இருக்குது, அதால சுற்றி வந்து இருக்கிறத இதுக்கு குறுக்கா வந்து இருக்குது இந்த ரோட்டு.
ஓ, குறுக்கால தூக்கி போட்டுருக்காங்க. ரைட்,
இது சுற்றி தான் செஞ்சேன் அவ்வளோ நாள் வந்து
ஏகப்பட்ட ரோடு சுற்றி தந்துடுறேன் ஃபுல்லாக வாழ்க்கை ஃபுல்லாக.
வாழ்க்கையை சுற்றி தான் போகுது போங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்த மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். இப்போ நம்ம இங்கேருந்து Kalmunai போகிற வேலையெல்லாம் இருக்குது, அதையும் நம்ம இது ஒரு வீடியோ உங்களுக்கு அப்படியே அப்டேட் பண்ணுறோம். வாங்க.